எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு முதல் அன்பு கூப்பிட்டாப்புல, அண்ணே நீங்கள் வரணும் அப்படின்னு. நான் ஆடியோ ரிலீஸ்லாம் வர்றதில்லப்பா, ரொம்ப வருஷமாக என்னோடய ஆடியோ ரிலீஸ் தான் வருது, ஒரு 12 வருஷமாச்சு, எதுக்கும் போனதில்லை, ஃபங்க்ஷன் போகிறதில்ல அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் வரணுன்னாரு. தம்பி நான் ஊருக்கு போகிறேன், துபாய் போயிடுவாங்கட்டான்ட்டு துபாய் போகிறேன் அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் வச்சிட்டாரு. அவருக்கு தெரியும் எங்கே அடித்தா எங்கே வலிக்குன்னு தெரிஞ்சிருக்கு போல. அடுத்து ஃபோன் தம்பிகிட்ட இருந்து வந்துச்சு. செம்ம வண்டி அடிச்சாப்புல. அடிச்சோன்னு தம்பி சார் வர்றேன் நாளைக்கு தானே சொல்லிட்டாப்புல, நாளைக்கு காலையில் நான் வர்றேன். நான் வராமையா, கண்டிப்பா வந்து உன் வார்த்தை வருவேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்படிதான் வந்திருக்கேன். அவரு ஏன்னா விஜயகாந்த் சார் இருந்தா உரிமையா கேட்பாரு வாங்கன்னு. அவரை கேட்க விடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். அதனாலதான் அவரை வாங்கன்னு கூட கேட்க விடல அந்த டைம். ஏன்னா அதுதான் நாங்க வந்து விஜயகாந்த் சாருக்கு செய்யற ஒரு இது. ஏன்னா அவர் எங்க மண்ணின் மைந்தர், எல்லாருக்கும் மண்ணின் மைந்தர். எங்க ஊரு மதுரை, ரைஸ் மில்லு, இதெல்லாம் எனக்கு நினைவு வருது. அவரை வச்சு படம் எடுக்கணும்னா நாங்கள் நினைச்சோம். கதையெல்லாம் சொல்ல போனப்ப அப்ப அது நடைபெறல. ஆனா அவர் பையனை வச்சு எடுக்கணும்னு எனக்கு ஒன்று வந்தது. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. குற்றபரம்பரை அதை வந்து ஹாட் ஸ்டாருக்கு நான் எடுக்கணும்னு போகும்போது அந்த கேரக்டர் ஒரு கேரக்டர் இருந்துச்சு. வையத்துறைன்ற ஒரு கேரக்டருக்கு வந்து கருப்பான ஒருத்தர் வேணுமே. எங்க என்னடா கருப்பான ஊர்ல என்னடா நம்ம தான் கருப்படிச்சுட்டு எல்லா படத்துலையும் நடிச்சிட்டு இருக்கோம், ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி மதுரை வீரன் பார்த்துருந்தேன். அப்போ கொஞ்சம் குண்டா இதாக இருந்தார். நான் ஒரு இன்ஸ்டால பார்க்கும்போது ஒல்லியா ஹைட்டா யார் இது அப்படின்னு சொல்லி திருப்பி பார்த்தேன். அந்த டாகை வச்சுட்டு அப்படி நிற்பார். இருந்தது கண்ணாடி போட்டு நிற்கும் போது அவ்வளோ அவருடைய என்ன உழைப்புனா உடலை அவ்வளோ அழகா நல்லா உழைச்சி ஹைட்டும் அதை வந்து அதுக்காக பண்ணார்ல. நான் கேட்டவங்க, தம்பி எப்படி தம்பி பண்ணீங்கன்னு. சார் நான் போய் இத்தனை மாதம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என் உடம்ப குறைச்சேன் அப்படின்னாரு பார்த்தீங்களா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அவரோட ஹார்ட் ஒர்க். உடனே எனக்கு தோணுச்சு இந்த கேரக்டருக்கு இவரை தவிர வேற யாருமே பண்ண முடியாதுன்ட்டு நான் வந்து டெஸ்ட் ஷூட் எடுக்கணும்ட்டு கூப்பிட்டேன். இது ஹாட் ஸ்டார் கூட பண்ணலை, யாருக்குன்னா நம்ம முதல் எடுத்து பார்த்துக்குவோம் அவர் எப்படி கரெக்டாக இருப்பாரான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்க தனியாக நம்ம ரெண்டு பேரும் நம்ம யாரும் கிடையாது போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம்னு நான் வந்து எடுத்து பார்த்தேன். அவங்க சொன்ன மாதிரி அந்த கண்ணை தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். கண்ணை பார்த்தோன்னே விஜயகாந்த் சார் தான் எனக்கு ஞாபகம் வந்தார். கண்டிப்பாக அந்த கண்ணில் அப்படியே வந்து அந்த கண்ணை தான் நான் போஸ்டராகவே வச்சு அவங்களுக்கு காமிச்சேன், மேடத்துக்கையும் காமிச்சேன். இப்போ மேடத்துக்கு சொன்னேன், இவர் தான் வேணும் எனக்கு வந்து 60 நாள் என்ன இவ்வளோ நாள் டேட் கேட்குறீங்க அப்படின்னு. நீங்கள் கொடுங்க மேடம் அப்படின்னு. அவரை மூத்தவரை வேணா அரசியலுக்கு வச்சுக்கோங்க, இவர் எங்களுக்கு சினிமாவுக்கு கொடுங்கன்னு கேட்டேன். அவங்க எந்த இதுவும் இல்லை, அவ்வளோ பணிவா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாலும் என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து அவ்வளோ பணிவா ரெண்டு பேரும் அவ்வளோ இதாக இருந்தாங்க. அவங்கள பார்த்து அடுத்த ஜென்ரேஷன் கற்றுக்கணும், அந்த எப்படி ரெஸ்பெக்டா எப்படி இருக்காங்க இந்த இது கற்றுக்கணும். அப்புறம் மேடம் வந்து ஓகேன்னு சொன்ன பிறகு நாங்கள் வந்து அந்த படத்துக்கு இது பண்ணோம், ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தோம். அவரை வச்சு இவங்கள நான் தான் 4 நாள் ஃபர்ஸ்ட் நான் தான் படுத்தேன்.
ஏய் அன்பு, நான் தான் எடுத்தேன். 4 நாள் வச்சு நாங்கள் எடுத்தோம். அவர் கஷ்டப்படுத்தணும், அது வேற விஷயம். அது ஒரு ட்ரைலர் ஷூட்டு, ஒரு ட்ரைலர் ஷாட்டு ஆந்திராவில் எடுத்தோம், தலக்கோணத்தில். அந்த ரிவர்ல ஓடி வரணும், அது ரொம்ப கஷ்டமானது. செருப்பு போடக்கூடாது, அதில் ஓடி வரணும், குதிரை விரட்டிட்டு வரணும், குதிரையோட ஓடி வரணும். குதிரையும் அவரும் வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க. ஷாட் வைக்கும்போது அந்த குதிரை வேகத்துக்கு வந்தது. எனக்கு இன்னும் அது வரலையும் வருத்தப்படுறேன், இந்த ட்ரெய்லரை கொண்டு வர முடியலன்னு வருத்தமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த முடி ஹேர் ஸ்டைல் வெட்டி அவர் வெளியில எல்லாம் போனோடனே, ஃபங்க்ஷன்லாம் போனோடனே அன்பு பார்த்துட்டாப்புல, இது நல்லா இருக்காதே, இவரை நம்ம இது பண்ணுமே சார். அடுத்த நாள், டேய் நான் விதை போட்டு வச்சிருக்கேன்டா, ஏன்டா என்கிட்ட கேட்கிற, நான் அவரை விட மாட்டேன் அப்படின்னு. நான் தரவே மாட்டேன், நான் எவ்வளவு வச்சிருக்கேன் அந்த படத்துக்கு, அந்த கேரக்டருக்கு நான் முடிய வச்சிருக்கேன். இல்லை சார் முடிய நாங்கள் குறைச்சிக்கிறோம் சார், முடியாதுன்னு நான் சொல்றேன். சரி நான் அங்கிட்டு பார்த்தா இவர் வர்றாரு, சார் முடி நல்லா இருக்கு சார், ஏய், அதை நான் எடுத்து வச்சிருக்கேன்பா, என்ன பண்ணா நான் பண்ணி வச்சேன் நீ கேட்கிறேன்னாரு. ஆனா அது பண்ண முடியல. ஆனா சந்தோஷமா இருந்தது. சரி அன்பு நீ பாதி நாள் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நாங்க டேட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு விஷயம் தான் சொல்லணும், அவர் படம் ரிலீஸ் ஆகல, ஆனா இத்தனை பேர் இருக்கோம் பாத்தீங்களா, இதுதான் உங்களோட வெற்றி. படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி வந்து எந்த நடிகருக்கு கொண்டா, ஒரு படம் வந்து அடுத்த படம் தான் வரும். இந்த இத்தனை பேர் உங்களை அடுத்து வச்சு படம் பண்றாங்களே, இதுதான் உங்களோட வெற்றியா பாக்குறேன். ரொம்ப டெடிகேட்டிவ் ஆனது. ஆனா நாங்களாம் பார்த்துருக்கோம், சும்மா யாரும் சொல்லல, உண்மையிலே அந்த டெடிகேஷன் அவருக்கு அவ்வளோ இருந்தது. ஏன்னா விஜயகாந்த் சாரை பார்த்தா எங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன். நாங்களாம் அவரோட ஒர்க் பண்ணல, அவரோட பயணிக்கிற எங்களுக்கெல்லாம் இல்லை. ஆனா அவர் கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் வந்து டைரக்ஷன் வரும்போது, நான் கம்பெனி ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஒன்று சொல்லும் போது விஜயகாந்த் சார் ஆஃபீஸ்க்கு போனால் எப்போ வேணாலும் சாப்பாடு கிடைக்கும், எப்போ வேணாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும் அப்படின்னா. அப்போ நான் என் கம்பெனியில சொன்னேன், சார் ஆஃபீஸில் எப்படின்னாலும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அவர் சாப்பாடு போட்டது இன்னும் வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அது தொடருதுன்னா பாருங்க எவ்வளவு இதா இருக்கு, இதை நம்ம பண்ணணும்னு சொல்லி அவர் எனக்கு இன்ஸ்பிரேஷனா அந்த இதுல இருந்தாரு. அது வந்து ரொம்ப இது. சுதீஷ் சார் சொன்னாரு, விஜயகாந்த் சார் மாதிரி தம்பிய பத்திரிகையாளரும் மக்களும் அடுத்தவரை ஏத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சார் தமிழ்நாடு மக்கள் ரொம்ப சென்டிமெண்டான ஆளு sir, sentiment people sir. நாங்க எப்படி விஜயகாந்த் சாரை வந்து அப்படி தூக்கி வச்சு தமிழ்நாட்டு கொண்டாடிச்சோ அதே மாதிரி அடுத்து சண்முக பாண்டியனை கண்டிப்பா தமிழ்நாடு மக்கள் கைவிட மாட்டாங்க சார், தூக்கி கொண்டாடுவாங்க சார், இது உறுதி சார். பெரிய இடத்துக்கு போவார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹைட்ல இந்த மாதிரி ஒரு கருப்பான ஒரு ஹீரோ கிடையாது சார். நாங்க கருப்பா இல்ல சார், அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சார், அதுதான் எடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னால வந்து அவரை வச்சு படம் லேட் ஆகுது, தாமதம். கண்டிப்பா அந்த குற்றபரம்பரை எடுக்கும்போது அந்த கேரக்டருக்கு அவர் தான் வருவாரு, அவரை வச்சுதான் நான் இருப்பேன், வேற யாருமே அது கிடையாது. நாங்க வச்ச வேலை வளர்ந்துருக்கு. இத்தனை பேர் நாங்க அந்த அவரால் பயன்படுத்தி அதை அறுவடை பண்றோம். இந்த படம் கண்டிப்பா படைத்தலைவன் பெரிய வெற்றி அடையும். அது அன்புக்கும் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
கேமராமேன் சதீஷ் சார், அவரோட ஒரு படம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன், டெடிகேட்டிவா ஒர்க் பண்ணுவார். அவர் ஒர்க்கையும் பார்த்துருக்கேன், ரொம்ப அற்புதமா பண்ணுவார். இந்த படத்தில் பணியாற்றிய எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவரை வாழ்த்த வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. இந்த படம் வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம். பையனை எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அவ்வளோ அழகா அவங்கள வளர்த்துருக்காங்க, அவ்வளோ டிசிப்ளின் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பா ஜெயிப்பார் மேடம். மக்களோட மனசு தான் மேடம். ஜெயிப்பார், வெற்றி பெறுவார் மேடம். நன்றி.
உங்கள் வார்த்தைக்கு நன்றி. Thank you so much sir. அடுத்தது நாம் பேச அழைக்கிறோம்.